மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன்லேருந்து எல்லாரும் வந்து அரசல் புரசலாக பேசிகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? ஒருவேளை நம்ம தனி குடுத்தனம் தான் போய் ஆகணுமா? சரி வீட்டை எதுக்கும் பார்க்க சொல்லிடுவோங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிவில் வந்து இருக்கிறப்ப நீங்கள் எல்லாரும் நான் என்ன முடிவு எடுப்பேன்னு நல்லா ஆர்வமாக வந்து இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது கண்மணியும் அந்த இடத்துல ராஜேஷோட அம்மாவும் வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் தனி கொடுத்தனம் தான் வந்து வைப்பாங்க. அப்புறம் வந்து என்ன, நிச்சயம் வீராவையும் மாறனையும் பிரிச்சிடலாம், இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்று, வீரா இந்த வீட்டில் இருக்கிறனால மட்டும்தான் இந்த குடும்பம் வந்து பாதுகாப்பாக இருக்குது. வீரா இந்த வீட்டில் இல்லைன்னா அடுத்தது நம்ம நினச்சது தான் நடக்குங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து சரி நானே ஒரு முடிவுக்கு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, நான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்குறாங்க. இந்த வீட்லேயே தான் தங்க வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி சொல்லுண்ணா அப்படின்னு நம்ம வள்ளி வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க, நானும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். இவனை நம்பியெல்லாம் வந்து வீராவெல்லாம் தனி கொடுத்தனத்துக்கெலாம் அனுப்ப வாய்ப்பே இல்லை. அதனால தான் நான் வீராவோட நல்லதுக்காக தான் நான் வந்து இது மாதிரி முடிவு எடுத்தேன். இல்லை மாமா, என் தங்கச்சிக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நீ வந்து அப்படி சொல்கிற, ஜாதகங்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இன்னொன்று இவனால் பிரச்சனை வராமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன். இல்லை மாமா, நீங்கள் தப்பான முடிவு எடுத்துட்டீங்க, நம்ம நல்லா இன்னொரு வாட்டி கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்னமோ வந்து மாமா சொல்கிறது தான் இறுதியான முடிவு அப்படி இப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்ன நினச்சிட்டு இருக்க இப்போ உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம வள்ளி வந்து. உடனே வீராவும் வந்து பேசுகிறாங்க. ஏய் அதான் வந்து மாமாவே ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே, அதுக்குன்னு இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. வீரா எங்கேயோ இருக்க வேண்டியவ, என்ன பண்ணுறது, மாறனை ஏற்றுக்கிட்டதே என்னால் நம்ப முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்கிட்டேருந்து வீராவை எப்படி காப்பாற்றுறதுன்னு தான் எனக்கு தெரியல. என்னடா அது இப்படியெல்லாம் அப்பா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வீரா கிட்டேருந்து நியாயப்படி நீங்கள் என்ன தான் காப்பாற்றணும், அதை எதுவும் பண்ணாமல் வீரா கிட்டேருந்து என்ன வந்து காப்பாற்றுறதை விட்டுட்டு நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. உடனே இதாம்மா என்னோட முடிவு சரியா, அதுக்குன்னு வீரா மேலே அன்பு பாசம் வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. வீராகிட்டையும் மாறன்கிட்டையும் நான் எப்போதும் வந்து பேச மாட்டேன். ஆனால் வீராவை நல்லபடியாக பத்திரமா வந்து பாதுகாக்கணும், ஏன்னா அவள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. என்னடா அது ராமச்சந்திரன் இது மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. அப்போனா ஜோசியரை வச்சு பேசுனது எதுவுமே வந்து செட் ஆகலையாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க.
நம்ம வீரா கிட்ட, பரவாயில்லம்மா, அவங்க ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க, இனிமேட்டு நீ என்ன பண்ணுவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பரவாயில்ல, உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக தான் வந்து அண்ணன் வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க. கோபம் வந்து இருந்தாலும் அன்பு பாசம் அதை விட அதிகங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்கங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்லும்போது, என்னம்மா கண்மணி, நீ ஜோசியர் கொண்டு வந்தியே, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருந்திருக்கலாம், என்ன பண்ணுறது? ஆனால் எங்கள் அண்ணன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்பவே மாட்டார். அவர் எப்போதும் வந்து உழைப்பை மட்டும்தான் நம்புறவர். சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்க, அடுத்த வாட்டி வந்து நல்ல யோசனையாக வந்து பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு வந்து பண்ணுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்னமோ நானே வந்து காசு கூப்பிட்டு ஆளை கூட்டிகிட்டு வந்த மாதிரி பேசுகிறீங்களே, ஓ ஆமாம் அப்படி தானே அப்படி தானே அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு போகிறீங்களா இங்கேருந்து? சரி போதான் போகிறேன், உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியாதுன்னு நினச்சியான்னு சொல்லி வள்ளி மாட்டும் கிண்டல் அடிச்சுட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் பாத்தியா வள்ளிக்கு இருக்கிற நக்கலை எல்லாம் உன் தங்கச்சி கொடுக்குற இடம் தான். உன் தங்கச்சி மட்டும் வரலனா வள்ளி நம்மக்கிட்ட எப்படி நின்றுக்கிட்டு இருப்பா, இப்போ எப்படி இருக்கா, நம்மளே வந்து நக்கல் அடித்து பேசுகிற அளவுக்கு வந்து அவள் வந்துட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் உன் தங்கச்சி தான்னு ராஜேஷோட அம்மா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க கண்மணி கிட்ட.